தொண்டடாய் என்ன பார்த்தீங்கன்னா ரீல்ஸ் பார்த்துட்டு வந்துட்டு இருந்தேன். திடீர்னு சவுண்டு கேட்டுச்சு. அங்கே பாருங்க, பார்த்தா நுங்கு வெட்டிட்டு இருக்காங்க. சரி வாங்க போவோம், நம்மளை விட்டுட்டா நுங்கு வெட்டுறாங்க. வாங்க இங்கே பாருங்க, மரத்தில் ஏறி மாப்பிள்ளை நுங்கு வெட்டிட்டு இருக்கு. பாருங்க, சர சர தானே எவ்வளோ நுங்கு வெட்டி போட்டுருக்குங்க. என்ன மாப்பிள்ளை விட்டுட்டு வந்து நுங்கு வெட்டுறா?
எப்பப்பா கறி சாப்பாடு?
நீ மட்டும் தான் வெட்டுவியா?
ஆமாம்,
நாங்கெல்லாம் வெட்ட மாட்டோமோ?
இந்த வருஷமா அடுத்த வருஷமா?
நீ வெட்டக்கூடாது, என்ன விட எப்படி வெட்டலாம்? பாருங்க, டக்கு டக்குன்னு வெட்டி போட்டுட்டு இருக்கு. இங்கே பாருங்க, ஆல்ரெடி ஒரு மரத்தில் நுங்கு வெட்டி இங்கே பாருங்க எவ்வளோ இது இருக்குன்னு.
சரி, எப்போ போடுவான் கேட்டு சொல்லு.
கேட்டு சொல்லு.
ம்,
இப்போ இங்கே பாருங்க,
பொண்ணு ரெடி ஆயிடுச்சான்னு சொல்லுங்க.
பொண்ணு ரெடி ஆகலையா?
பொண்ணு ஒத்துக்கலை,
வாழைத்தாறு மாதிரி
ஆ,
பொண்ணு கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டேங்குது.
நுங்கு கொலை. அப்பா
ஐயா,
ம், அவ வேலைக்கெல்லாம் போகணுமா?
பத்தாவதுங்க யாருங்க, இந்த குறும்பை என்ன பாவம் முடிஞ்சதில் குறும்பை வெட்டி போட்டிருக்கு.
வேலைக்கு போகணுமா? கல்யாணம் பண்ணிட்டு போச்சு.
ஏய், நீ என்னத்தை தான் நீ கத்துனாலும் எனக்கு தவிர வேறு யாருக்கும் சவுண்டு கேட்காது.
தலையில தூக்கி உங்களுக்குங்க.
நான் சொல்கிறது தான்.
யாருங்க வெட்டிட்டு இருக்காங்க. மாப்பிள்ளை நுங்கு வெட்டிட்டு இறங்கிட்டு இருக்குது.
கஷ்டமான வேலை இறங்குறோம்.
ஆமாம் ஆமாம், ரொம்ப கஷ்டமான வேலை, இறங்கிட்டு இருக்காங்க. அங்கே பாருங்க, இந்த மரத்துலேயும் எவ்வளோ கஷ்டப்பட்டு ஏறி இருக்குன்னு. வயசான காலத்தில் அதான் தேவையா? ஆ ஆமாம் ஆமாம், ஆளே இல்லைங்க இந்த ஊருக்குள்ளே நுங்கு
பார்த்தீங்கன்னா ஆள் இல்லை வெட்டுறதுக்கு.
கொஞ்சம் மறுபடியும் சொல்லு பார்ப்போம்.
வெட்டுறதுக்கு. அங்கே பாருங்க, மனக்கட்டு ஏறி வெட்டியிருக்கு.
ஆள் இல்லாம தான் நொங்க
மணி எத்தனை பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இருங்க, ஏழரை முக்காவா?
ஏழரை முக்கா.
மணி வந்து ஆறு மணி ஆக போகுதுங்க. ஆறு மணிக்கு வந்து நுங்கு வெட்டிகிட்டு இருக்கோம். யாருங்க, ஒரு இடம் வெட்டியாச்சு. வாங்க ஸ்குவாடு, இங்கே பாருங்க மொத்தம் எவ்வளோ எவ்வளோ நுங்கு கிடக்குன்னு. அப்பா இப்போ தான் கொஞ்ச நாளைக்கு நுங்கு குடித்தோம்.
இங்கே பேச
ஒவ்வொரு நுங்கும் வாழைத்தாறு மாதிரி எவ்வளோ இருக்குன்னு.
இதில் பார்த்தீங்கன்னா ஒன்றே ஒன்று தான் இருக்கும்.
அங்கே பாருங்க, அதில் பார்த்தீங்கன்னா ஒன்றே ஒன்று தான் இருக்குமா.
கரெக்டா.
ஐயோ இங்கே பாருங்க, ஸ்லிப் பண்ணி
ம், இடி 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 வச்சுட்டியாடா?
பாருங்க. மொதல் தான் மச்சான் தான் நுங்கு குடிக்கிறாப்புல. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா வருஷம் அங்கிட்டு தனியாக நுங்கு ஒரு மணி நேரமாக குடிச்சிட்டு இருக்குது.
இது பார்த்தீங்கன்னா இதான் கண்ணாடி.
என்ன பார்வை இது, கண்ணாடி இல்லைங்க. இங்கே பாருங்க, கண்ணு மாதிரி ஆல்ரெடி குடிச்சு வச்சுருக்கான். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம மாப்பிள்ளை வேறு லெவலில் குடிச்சிட்டு இருக்காங்க. யாருங்க இப்போ பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை வெட்டுறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க.
வெட்டுறதுக்கு என்ன வெட்டுறது?
மண்ணில் போடாதயா.
நுங்கு வெட்டுறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. இங்கே யாருங்க, ரெண்டு காய்ச்சி, இது மூணு காய்ச்சி.
ஓ செல்லுக்கு ஏதாச்சும் எங்கடா அந்த ஒத்த கைய?
செல்லுக்கு ஏதாச்சும் ஆச்சு.
ஒத்த பையில கொடுத்தனே எங்க மாப்பிள்ள?
இப்போ உனக்கு ஏதாச்சும் ஆ-
ஒத்தக்காயா?
ரெண்டு காய்ச்சி மூணு காய்ச்சலாம் சொல்லிட்டேன், ஒத்த பையில கொடுக்கலையே.
ஆ ஐயா, ஒத்த பேரை தேடு. யாருங்க இங்கே யாருங்க, எலி புழுக்க சைஸில் இருக்குங்க நுங்கு. ஆனால் ஆனால் நுங்கு வேறு லெவலில் டேஸ்ட்டாக இருக்குங்க.
எலி புழுக்க அவ்வளோ தண்டியெல்லாம் இருக்காதுப்பா.
யாருங்க மாப்பிள்ளை சர சரன்னு வெட்டிட்டு இருக்காங்க.
சும்மா கிருட்டு கிருட்டுன்னு வெட்டுறாப்புல.
ஐயா மாப்பிள்ள வரமாட்டானோ?
சும்மா சர சர சரன்னு.
என்ன என்னைக்கு இல்லாமல் நீ திடீர்னு சொல்லியிருக்காங்க, கேட்டீங்களா இல்லை?
யாரு இங்கிட்டு பார்த்தீங்கன்னா இங்கிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம மாமா ஒன்றும் இல்லைங்க, ஃபோன் தாங்க பேசுகிறாங்க.
அங்கிட்டு பார்த்தீங்கன்னா பாருங்க, லைவ் வீடியோல கால் ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இவர் ஒரு லவ்வர்ஸு, இவர் ஒரு லவ்வர்ஸு.
அது ஒரு பக்கத்து இருந்துட்டு போகட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அவர் பாருங்க, எல்லாரும் நுங்கு சாப்பிட்றாங்க, ஆனால் அவர் மட்டும் வேண்டானுங்கிறாப்புல. நம்மளுக்கு தேவை போன் முக்கியம்.
அது ஒன்றும் பண்ண முடியாதுங்க. ஏன்னா மாமா வந்து எங்கிட்ட ஃபோன் பேசியிருக்காங்க, பிஸியில் இருக்காங்க.
ம் அதே தான் அதே தான்.
சீக்கிரம் போட்டுருவானா?
யாருங்க
ஏமாப்பிள்ள கறி சாப்பாடு வந்துருமா சிக்கனா?
அப்படி வெட்டிட்டு இருக்காங்க. இங்கிட்ட பார்த்தீங்கன்னா யாருங்க எவ்வளோ நொங்கு எலிப்புழுக்க சைஸில் இருக்குன்னு
இதையும் சொல்லு, வெட்டி வைக்கிற வெட்டி வேகமாக வைக்கிறாரு, குடிக்கிறதுக்கு ஆள் இல்லைன்னு, சாப்பிட்றதுக்கு ஆள் இல்லை.
இங்கே பாருங்க. வெட்டி வைக்கிறாங்க வேமா, குடிக்கிறதுக்கு ஆள் இல்லை. ஃபோன் பண்ணி தான் ஆள் இறக்கணும்னு நினைக்கிறேன்.
ஏன் ஒரு ராலியில இருக்கு.
சப்ஸ்கிரைபர் நீங்களும் நுங்கு வேணும்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க, நுங்கு வெட்டி தரோம். ஆ மாப்பிள்ளை டக்குன்னு வெட்டி வைக்கிறாப்புல. இங்கே யாருங்க, நம்ம சாய்க்கு நுங்கு குடிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ போய் என்ன பண்ணணும்னு நீங்களே பாருங்களேன்.
அவங்க பெருசாக கேட்பாங்க, சின்னது வேண்டாம்.
பார்த்தீங்கன்னா இன்னும் அங்கிட்டு வேடிக்கை பார்க்குறாங்க
அவங்க வந்து பெரிய முங்கா தான் கேட்பாங்க.
பாருங்க. எது பெரிய நுங்கான்னு தேடிட்டு இருக்குன்னு நினைக்கிறேங்க. பாருங்க பாருங்க, இந்த நுங்கை வெட்டி கொடுத்தனா எப்படி சாய் வாங்கணும்? ஏன்னா அவங்களால சின்ன நுங்கெல்லாம் பிடிக்காதான். இங்கே யாருங்க ஆளுக்கு ஏற்ற மாதிரி இங்கே யாருங்க நல்லா பெரிய நுங்கா வாங்குறத
எவ்வளவு வெட்டி கொடுத்தாலும் அவன்
வாங்கிட்டு தனியாக தாங்க இங்கிட்டு போகிறாங்க. இங்கே யாருங்க தனியாக எங்கிட்டு கொண்டு போகிறாங்கன்னு தெரியல. இங்கே யாருங்க அங்கே உட்காந்துட்டு பார்க்குறத பாருங்களேன்.
சொல்லு
சோறு சாப்பிட்ற மாதிரி நொங்கு சாப்பிட்றாங்க. இங்கே யாருங்க எப்படின்னு
ஒரு ரெண்டு கண்ணு மூணு கண்ணில் காட்டிட்டே ஒத்த கண்ணு காட்டாம சொன்னியே.
இங்கே பாருங்க.
இந்த பாருங்க,
ஒரு மாமனை மாப்பிள்ளை சொன்னால் ஒத்த கண்ணு. எங்கே ரெட்டை கண்ணு கண்ணா? இந்த யாருங்க ரெட்டை கண்ணு. இங்கே மூணு கண்ணுங்க. ஒன்றே ஒன்று வரமாட்டேங்குது.
இந்தா மாப்பிள்ள
இங்கே இருங்க, நாலு கண்ணு மட்டும் நான் வரமாட்டேங்குதுங்க.
இது பூனை கண்ணுங்க.
இங்கே பாருங்க,
இந்தா ஓ ரெண்டு கண்ணையும் சேர்த்து காடு. நான் நாலு கண்ணு
வேறு லெவலில் மாப்பிள்ளை வெட்டுறாப்புல.
சும்மா கிரட்டு கிட்டுன்னு வெட்டுறாப்ல.
சும்மா சல்லு சல்லுன்னு. இங்கே யாருங்க கிடா பூசை தாங்க,
இல்லைங்க நொங்கு பூசை.
நுங்கு பூசைங்க. சரிங்க யாருங்க நுங்கு வேட்டை. நுங்கு எவ்வளோ பாருங்க, டக்கு டக்குன்னு வெட்டி வச்சிருக்க ஆள் தாங்க குடிக்க முடியல. பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை குடிச்சிருக்க.
அந்த சின்ன பையில சின்ன பையில ஒன்று தூக்குங்க மாப்பிள்ள.
பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை வந்து இங்கே யாருங்க இந்த நரி நுங்குல தூக்க சொல்லியிருக்காங்க.
பார்த்தீங்கன்னா சின்னதாக தான் இருப்பாங்க, ஆனால் வெட்டினோன்னு பாருங்க,
எலிப்புழுக்க சைஸ் தாங்க இருப்பாங்க. யாருங்க இதுக்கு நம்ம பேர் வச்சிடலாங்க இனிமேல் நரி நுங்குனே. இங்கே யாருங்க அந்த நரி நுங்கை வெட்டுறதை பாருங்களேங்க எப்படி.
வெட்டுறது கொஞ்சம் கஷ்டம்.
இங்கே யாருங்க இப்போ அங்கே தாவே மாப்பிள்ள அதை. இங்கே யாருங்க வேறு லெவலில் இருக்குது பாருங்க. பா வாங்க போய் நம்ம குடிப்போம்.
மாப்பிள்ள இங்கே இரு, இந்த முங்க பாருங்க.
இங்கே பாருங்க என்னென்ன சேட்டை பண்ணுறதுன்னு. நுங்கு வந்து குடிக்க தான் சொல்லணும், அப்போ முழுசா திங்கக்கூடாது. மாப்பிள்ள சும்மாவே இருக்க மாட்டாப்புல.
இங்கே பாருங்க, சின்ன நுங்கா இருந்தாலும் கண்ணோட ஆழத்தை கட்டவரில் கூட உள்ள போக முடியுங்க. அந்த அளவுக்கு நுங்கு ஆழமாக இருக்குது. நுங்கை வார்த்தை எடை போடக்கூடாதுங்க. பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை சரசரன்னு பொறிச்சு
சைஸை பார்த்து
சரியான நொங்கு கொஞ்சம் இதாக இருந்துச்சுன்னா சூப்பராக இருக்கும்.
யாருங்க நுங்கு நெளிஞ்சு போய் ஓடி போய் இருக்குது பாருங்க. யாருங்க இதாங்க கோணல் நுங்கு, பார்த்துக்குங்க.
இது நல்லா இருக்கும்.
இனிக்குதா இல்லையா மாப்பிள்ள? இது
ம், இது நல்லா இருக்கும் மாப்பிள்ள.
யாருங்க
ரெண்டுமே நிற்கிது.
ம்
ம்.
இங்கே பாருங்க, சின்னமாக இருந்தாலும் யாருங்க நுங்கு ஹார்ட் ஷேப்பில் எவ்வளோ அழகாக இருக்குண்ணே. பார்த்துருப்பீங்க எவ்வளோ ஹார்ட் ஷேப்பில் இருக்குன்னு.
இதான்டா காட்டு இந்தரா.
இங்கே பாருங்க ஹார்ட் ஷேப்பு. இங்கே பாருங்க நுங்க வரிசையாக அவ்வளோ நுங்கு யாரும் குடிக்க ஆள் நல்லா காஞ்சிட்டு இருக்குங்க. இப்போ இப்போ தாங்க சாப்பிட்டு இருந்தேன், நம்மளாலே குடிக்க முடியலன்னா பார்த்துங்களேன். வெயில் டயத்தில் குடித்தா ஓகே, நைட் டயத்தில் குடிச்சு வ வயிற்று வலி வந்துருங்க. இங்கே யாருங்க இன்னும் எவ்வளோ நுங்கு குடிக்காமல் கிடக்குன்னு. இந்தாருங்க இப்படி பார்த்தீங்கன்னா வந்து இங்கே யாருங்க மரத்தில் ஏறி விட்ட சொன்னால் கீழே நின்று வெட்டிகிட்டு இருக்கான். யாருங்க பார்த்து பார்த்து அருவாக்கு வலிக்க போகுது. இங்கே எதுனா இங்கே வெட்டியிருக்கான். அங்கே பாருங்க இருக்கிறதுல இதாங்க வேறு லெவலில் இருக்குது, ஹார்ட் ஷேப்பில். யாருங்க சின்ன நுங்கா தான் இருக்குது. இது அழகாக அப்படி அவங்க வேறு லெவலில் இருக்குது. பா
அப்படியே கொடுத்துட்டு போனால் நல்லாயிருக்கும்.
இந்தாங்க அந்தவங்க நம்ம மச்சான் தாங்க வாங்கி குடிக்க போகிறான். ஆ குடி, Camera rolling action.
நாங்கள் நொங்கு குடிச்சிக்கிட்டு இருக்காங்க.
ஏன் மச்சான் குடிச்சிருக்காங்க.
ஐயா ஐயா, நொங்கு குளிக்க வர மாட்டாப்புலையோ?
அது ஏன் மாப்பிள்ளை அடுத்தடுத்து வெட்டி வைக்கிறாங்க. குடிக்க ஆள் க்ரௌடு இல்லை.
ஆ, நான் கொண்டு போறியாண்ணே?
இந்த அங்கிட்ட எடுத்து போட்டுக்க பாரு.
இப்போ நான் கொண்டு போவா?
ம்
யாருங்க
கொண்டு போகிறேன்.
சுற்றி வர வேறு மரமே இல்லைங்க. மரத்தை நெருக்கி அழிச்சிட்டாங்க.
போதுமா? அது
ஆனால் இருக்கலே மாப்பிள்ளை யாருங்க இந்த கோணல் மரத்தில் ஈஸியாக ஏறிடலாங்க. இங்கே யாருங்க மாப்பிள்ளை இப்போ இந்த மரத்தெல்லாம் ஏறி வெட்டினாப்புல.
அங்கே பாருங்க, ஒருத்தர் குடிச்சுப்புட்டு ஆடிக்கிட்டு வர்றாரு.
யார் அவரா? அவர் நல்லா தான் நடந்து வராரு. இங்கே பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை நொங்கு குடிச்சிட்டு இருக்காங்க. யாருங்க
இந்தா திரும்ப வந்துருக்கு.
பார்த்தீங்கன்னா இங்கிட்டு பாருங்க, நொங்கு குடிச்சிட்டு நொங்கு ஒன்று கத்திருக்கா.
ஏய் நொங்கு குடிச்சவங்க நொங்கு இல்லை
உங்களுக்கு நொங்கு போதும், சளி பிடிச்சிக்கும், அதனால் உங்களுக்கு நொங்கு வேண்டாம். இங்கே யாருங்க
சொன்னது கேட்கலன்னா என்ன ஆகும் தெரியுமா?
அட்டு கொடு முத்தாச்சு, ஆட்டோ கொடு.
இப்போ இங்கே யாருங்க
முத்தாஜி
பார்த்தீங்கன்னா இன்னும் நொங்கு இங்கே யாருங்க
என்ன உட்காரு, கீழே உட்காரு, உட்காரு கீழே.
அடுத்த நொங்கு போகுது. இங்கே யாருங்க இவங்க நொங்கை குடிக்கிற ஆளாக என்ன பண்ணுறாங்களேன்னு ஒன்றும் தெரியல.
நல்லா கம்பு எடுத்துட்டு வா.
மாப்பிள்ள
இங்கே பாருங்க,
பொறிக்க முடியாது. ஆனால் நொங்கு நல்லா இருக்கு எல்லாமே, எனக்கு பொறிக்க முடியாது.
ஆ
இங்கே பாருங்க, இது நொங்கு வினோதமாக இருக்குது. இது நாலு காய்ச்சி அஞ்சு காய்ச்சின்னு கூட சொல்லலாம்.
விட்டா பத்து காய்ச்சுன்னு சொல்லிடுவோம் போல.
இடைஞ்சலுக்கலாம்.
லைவ் இல்லை, கண்ணா
சொல்ல வேண்டியதான் பத்து காய்ச்சினே. யாருங்க
மொத்த வீடியோவா?
முன்னாடி வளர்ந்துருக்கு பாருங்க.
ம் யாருங்க மாப்பிள்ளை குடிச்சிருக்காப்புல.
ஒரு நொங்கு எடுத்துட்டு வா.
இது எப்படி கொறிக்கிறதுனே தெரியாம
எடுத்துக்க ஒன்று எல்லாமே உட்காரு.
ம் இது எப்படி அப்படியே
அது சட்டை போயிடணும் இப்போ பட்டுச்சுன்னா தரேன்.
வாங்கி இப்போ கல்யாணம் ஆகும்போது அப்புறம் என்ன,
அதை பார்த்துக்குறோம்.
புது சட்டையை வாங்கிக்கலாம் வா.
வேறு லெவலில் இருக்குது. கண்ணு ஆகமாக டேஸ்டாக இருக்குது. பார்த்தீங்கன்னா அடுத்த மரத்தில் மாப்பிள்ளை ஏட்டாங்க.
ஓடு ரெண்டு மூணு ஓட.
சரி வீடியோ முடிச்சுட்டு போகலான்னு சொன்னால் இங்கே யாருங்க டக்கு டக்குன்னு மாப்பிள்ளை அடுத்த மரத்தை நுங்கு வெட்டியான்னு சொல்லிட்டு யாருங்க
ஆடு மரம் ஆசை
மணி இருக்க இருக்க இருட்டாயிருச்சுங்க. அங்கே யாருங்க, உங்களுக்காண்டி லைட்டாக ஜூம் பண்ணி காட்டுறேன் மாப்பிள்ளைய. கொஞ்சம் மாதிரி அங்கே பாருங்க. இப்போ அங்கேருந்து மாப்பிள்ளை இவ்வளோ ஹைட்லேருந்து வெட்டிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, மட்டையிலேருந்து எல்லாமே உழுவுதுங்க.
போடு, என்ன ரெண்டு மூணு ஓலை போடு.
ஓலை ஓலை வேணுமா
ஆ போடு, ரெண்டு மூணு ஓலை
யாருங்க
மாப்பிள்ள? ஓலை வேணுமா? ஓலை இருந்தா வெட்டி விட அப்படியே.
இங்கே யாருங்க கடைசியாக யார் யாருக்கு இந்த உங்கள் வெட்டுறதானே யாருங்க? நம்ம ஆத்தாக்கும் இங்கிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம மூர்த்தி தாங்க வந்திருக்கான். வந்து நுங்கு குடிக்கும்னு சொல்லிட்டாப்புல. இங்கே பார்த்தீங்கன்னா ஆத்தா எங்கேயாவது
போதும் போதும் வா, பேஜ
ஆ யாருங்க?
சீக்கிரம்.
போதும் போதும் வா.
ஏ அங்கே காலிமுத்து ரெண்டு உடியாது பாரு.
ஆ போடு.
போடு போடு. ஒரு படை உடியாரு.
ஆ
அடா அங்கே பாருங்க, ஒரு படம் ஒடியாருது.
ரெண்டு பேரும் தான் ஒரு பட்டாங்க
ஆ ஒருத்தன் வீட்டுக்கு போறானா?
யார் யாரு
அங்கே யாருங்க
பார்த்து தான் ஓடியாந்துட்டு இருக்காங்க எல்லாருமே.
எல்லாரும் பார்த்து தான் வருது.
தெரியுதா? அங்கேருந்து ஒடியாறாங்க. இருங்க கொஞ்சம் பக்கத்தில் வரட்டும்.
யாரு அதெல்லாம்? சீதரு
சரின்னு சொல்லிட்டு இங்கே யாருங்க மாப்பே பார்த்து வெட்டி போடு. ஆ யாருங்க
ஆளு நிறையா வருது.
வெட்டு வெட்டு ஆள் வருது. நிகழனே சந்தோஷ்
ஆள் படையே ஒடியாருது வர வர.
இறங்கிடா, பத்திரமா இறங்கிடா.
லாஸ்ட்ல உடையாது.
பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை இறங்கிட்டு இருக்காங்க கீழே. இப்போ
ஆமாம், வீட்டுக்கு தான்
எங்க ஆ எங்க ஆமா
இருட்டாயிருச்சுங்க, ஒன்றும் தெரிய மாட்டேங்குதுங்க.
போகணும்.
போயிட்டு
நொங்கு கொண்டு போய் வீட்டில் கொடுக்கணும்.
இங்கே யாருங்க
நீங்கள் தான் கொண்டு போவீங்க.
ஏ பெருமாள் தான் அங்கே வீட்டில் பார்த்துட்டு இருக்கான்.
போய் அங்கே போறியா நீ?
குரங்கு மாதிரி இறங்கிட்டு இருக்காப்புல மாப்பிள்ளை.
நாங்கள் நைட்டு கூட கொண்டு கொடுத்துருக்கோம். இந்த போறான் பாருங்க ஒருத்தன் வீட்டுக்கு.
யாரு
இங்கே யாருங்க
இவங்கடா பாண்டியன் மட்டும் ஆளக்கணும்.
அசல் குரங்கு மாதிரியே தெரியுது பாருங்கங்க.
கொண்டு போவான்.
சரியான சதக்கா
இங்கே யாருங்க
சதக்கா.
நம்ம ஆத்தா அது நுங்கு சதக்காங்கிறாங்க. பல வருஷம் தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை இறங்கிட்டு இருக்காங்க.
நல்லா இது இப்போ மொத்த சதக்கா. ஆனால் இப்போ வந்து இந்த இது வந்து சரியா இருக்கு.
இங்கே யாருங்க இருட்டாக இருக்கும், ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. இங்கே பாருங்க, மாப்பிள்ளைக்கு கை எட்ட மாட்டேங்குது போல.
நல்லா தூக்கிட்டு வா.
கீழே இறங்க இறங்க
போகிறது கண்ணா அந்த எடுத்து போடியா.
ஒரு இதாக இறங்கிட்டாப்புல கீழே. இப்போ தான் போதும்னு சொன்னால் கேட்க மாட்டேங்கிறாப்புல.
டேய் டேய்
ஏன் நாளைக்கெல்லாம் வேலைக்கு போயிடுவேன்னு சொல்லிட்டு இங்கே யாருங்க ஒரே நாளில்.
மனுஷி, நீ எல்லாம் அங்கே வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க.
அங்கே பாருங்க, நான் சொன்ன படையை திரண்டு முடியாடுறத.
இங்க எல்லாம் ஒரு ஒருத்தனும் ஒரு ஒரு கம்பை உடச்சு போட்டிருக்காங்க.
இங்கே பாருங்க, ஆள் வந்துக்கிட்டே இருக்கு. பார்த்தீங்கன்னா ஸ்குவாடு இப்போ பெருசாகிடுச்சு. யாருங்க இங்கே யாருங்க இப்போ தான் நொங்கு குடிச்சு முடித்தோம். இங்கே யாருங்க இங்கே பாருங்க. அடுத்து நம்ம நீலம் தம்பி அங்கிட்டு பார்த்தீங்கன்னா ஸ்குவாடு பார்த்தீங்கன்னா இப்போ பெருசாகிடுச்சு. இன்னும் பார்த்தீங்கன்னா அங்கிட்ட ஆள் வந்துக்கிட்டு இருக்கு பாருங்க. இங்கே யாருங்க இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே யாருங்க கருப்பு நொங்கு. அங்கே யாருங்க கண்ணங்கரேன்னு இருக்கா? இதாங்க கருப்பு நொங்குங்க. யாருங்க இங்கே பாருங்க, நம்ம மாப்பிள்ளை கொண்டாந்து வெறித்தனம் யாருமே பொறுக்கல, ஒரே ஆளாக பொறுக்கிட்டு வராப்புல மாப்பிள்ளை. அந்த அளவுக்கு மாப்பிள்ளைக்கு வெறி நொங்குல. ஓ நோ, கருக்கில் கால் வச்சுட்டேன் அம்மாடி. இங்கே யாருங்க? இங்கே பார்த்தீங்கன்னா அங்கே யாருங்க? ஸ்குவாடு ஸ்ரீதர் தம்பி. அங்கிட்டு பார்த்தீங்கன்னா நிறையா பேர் வந்துட்டு இருக்காங்க. இங்கே யாருங்க? இப்போ தான் நொங்கு குடிச்சது போதும்னு சொல்லிட்டு வீடியோ ஆஃப் பண்ணலான் இருந்தேன்.
மூட்டே
அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா மணி ஆக ஆள் வந்துக்கிட்டே இருக்குது.
ம் ஆனந்து
அடுத்த முறை இருக்குடா.
இங்கே யாருங்க? நம்ம தம்பி சும்மா அப்படி தான், ஃபோன் தான், வேறு ஒன்றும் இல்லை.
வீடியோ எடுத்தது இப்போ தான் இந்தா கொண்டு போய் அழுவாட்டு நொங்கோட்டு.
ஏ இருப்பா. இங்கே பாருங்க,
எனக்கு ஒரு தண்ணி வெட்டு, தண்ணி
யாருங்க?
இந்தாக்கா கடக்கா
ஐயா விட்டுறேன்.
நொங்குக்கு ஒரு போட்டி ரெண்டு பேரும். யாருங்க?
இங்க வந்து நின்று தண்ணி தெளிக்கிறேன்.
அடிச்சுக்காத குறை தான் ரெண்டு பேரும். யாருங்க? வேற லெவலில். இங்கே பார்த்தீங்கன்னா எங்களோட மண்ணை குடிச்சிருக்காப்புல நொங்கு.
ஏய் நீலா இந்த நொங்க பாடுறா.
எல்லாம் இங்க குடுல.
இங்கே பாருங்க, இப்போ அந்த நொங்கை யார் எடுப்பாங்கன்னு தான் எதிர்பார்க்குறது. பார்த்தீங்கன்னா நீங்களும் தம்பி எடுத்து விட்டாப்புல. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா கேட்ச் பிடிச்சி நொங்கு வருதுங்க. யாருங்க நொங்கு காமிங்க.
நீலா அந்த நொங்க பாரு.
இங்கே யாருங்க? அப்படியே வெள்ளை வெள்ளையர்னு வேறு லெவலில் இருக்குண்ணே.
உனக்கு நான் தரேன் மாப்பிள.
இங்கே யாருங்க? நம்ம மாப்பிள்ளை வெட்டி இப்போ மூர்த்தி தான் கொடுக்க போறாப்புல. அங்கே யாருங்க?
கிட்டே இருக்கணும் உங்களுக்கு லைட்டா வச்சாலும் வேணும்.
அதை பிக்க முடியல போலுக்கு, ரொம்ப சிரமப்படுறாப்புல. யாருங்க?
வை வை வெட்டி வை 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 வெட்டி வை வெட்டி வை வா.
அங்கிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் லாஸ்ட்டில் வருது பாருங்க. அங்கே ஒரு ஆள் இருங்க, ஜூம் பண்ணுறேன்.
வீட்டுக்கு எடுத்து வச்சிருக்கீல, இதெல்லாம் எங்க?
அங்கே ஒரு ஆள் வருது பாருங்க. யாருங்க?
போதும்.
இதோட பார்த்தீங்கன்னா ஸ்குவாட் ரொம்ப பெருசாக இருந்துச்சு. இப்போ எல்லாம் நுங்கோடி குடிச்சிட்டு இருக்கோம். அங்கே பாருங்க, ஆத்தா அங்கிட்டு நுங்கோடிட்டு இருக்காங்க. யாரும் வெட்டி தராதனால ஆத்தாவே களத்தில் இறங்கிட்டாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ஆத்தாக்கு பல வருஷம் சர்வீஸுங்க. ஆத்தாவே மறு ஏறி நுங்கெல்லாம் வெட்டியிருக்காங்க அந்த காலத்துலேயே. யாருங்க? அப்பயே அப்படி நுங்கு வெட்டி வேற ஆள். அங்கே யாருங்க? இந்த மரத்தில் வெட்டலாம் முடியாதாங்க. அப்போல்லாம் அந்த ஆள் விரட்டுவாங்களாம். அப்போ நைட்டு நில வெளிச்சம் வந்து நுங்கு வெட்டுவாங்களாம். யாருங்க?
இல்லை.
இப்போ ஆத்தாவே சோலா பர்பஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
ஏய் இவனை மட்டும் வெட்ட விட்டது.
இதில் பார்த்தீங்கன்னா வெட்ட தெரியாது, அம்மிக்கையில் கொத்த தெரியாது, அப்புறம் வாங்க வாங்கன்னு கொத்துறான் பாருங்க.
பண்ணி வெட்டிக்கிறேன்.
ஏன் கை கையால் வெட்டுவான்.
இங்கே பாருங்க, அங்கிட்ட ஆள் இவனுக்கு வெட்ட தெரியாது சொல்லி சின்ன பொண்ணு பிடிங்கிட்டாங்க.
டேய் அந்த அருவா கிட்ட போயா. டேய் நம்ம அருவா பா தார்பாட்டு இங்கிட்டு வாடா.
அங்கே பாருங்க, ஆத்தா வெட்டுறதை பாருங்க.
டேய் ஆள் வெட்டிக்கிட்டு இருக்க, இங்கிட்டு போகாத கிட்டத்துல.
ஆத்தா கொஞ்சம் சிரமப்படுறாங்க, வேற ஒன்றும் இல்லை, கை நடுக்கம் தான். இங்கே வாங்க, இங்கே பாருங்க, ஆத்தா வெட்டி
ஆமா, அது வாட்டுக்கு நான் வேற ஆள்கிட்ட
குடிங்க குடிங்க.
வேற எல்லாம் வச்சுருக்காங்க. இங்கே பாருங்க, ஆத்தா வெட்டுறதை பாருங்க.
ஏடா அங்க வெட்டி வச்சதை எடுக்கவே இல்லை.
அங்கே பாருங்க,
அதான் அவனா ரொம்ப நல்லாயிருச்சு.
ஆத்தாவே வெட்டி வைக்கிறாங்க. இப்போ வாங்க நம்ம ஆத்தா கிட்ட என்ன குடிக்கலாம்.
ஏ விஜய் வராப்ல.
முதல் நொங்கா இதை குடிக்கலாம்.
ஏம்மா நீ குடிச்சது போதும்.
நம்ம தான் ஆத்தா குடி வைக்கணும். இப்போ ஆத்தா நமக்கு வெட்டி வைக்கிறாங்க. வாங்க,
அடுத்ததுடா.
நீ அதை வெட்டி விடு.
பார்த்தீங்கன்னா நீங்களும் தம்பி வந்திருக்காப்புல. ஆத்தா நமக்கு வெட்டி வச்சா தான் குடிப்பேன்னு சொல்லிட்டு இப்போ வாங்க அவனுக்கும் கொடுக்கலாம்.
ஏய்
வாங்க இப்போ நொங்கு குடிக்கலாம்.
எடுத்துக்கம்மா எடுத்துக்கம்மா, அவங்களுக்கு போதும்.
வேற லெவலில் இருக்கு. இங்கே பாருங்க, நம்ம தள்ளிட்டே குடிக்கிறாங்க. இங்கே இருக்கேன். எல்லாம் இப்போ தீவிரமாக நுங்கு வேட்டையை ஆரம்பிச்சுட்டு இருக்கோம்.
பார்த்து வெட்டு தரவனா அந்த அருவா கொஞ்சம் இந்த அருவா அது.
கிங்கிரி மங்கிரி அருவா.
ம்
வேற லெவல் டேஸ்டாக இருக்கு. இப்போ இந்த நுங்கு ஆத்தா குடிக்க போறாங்க. இங்கே வாங்க, அப்படியே கொஞ்சம் பக்கத்துல இருந்து காட்டுங்க.
டூ ரெண்டு ஊர் வச்சுட்டு பேசி வராது மேலே.
ஏன் வேணாம், நானாக குடிச்சிட்டோம், நீங்கள் குடிங்க. வேணுங்கிறாலும் குடிங்க.
இங்கே பாருங்க, ஆத்தா நுங்கு. ஆத்தா நீங்கள் எதுவும் சொல்ல வேண்டியது இருக்கா?
உன்கிட்ட என்ன சொல்
என்ன சொல்ல வேண்டியது இருக்கு?
Chennai bike ride
சின்னாலையிலேருந்து இதே சர்வீஸு, மரம் ஏறி முங்கு வெட்டுறது, சாப்பிட்றது, அதான்.
ஆ ஆ
வேறு என்ன?
ம் நின்று தான்
அப்படியாத்தா?
அதான் அந்த ஆசையில் வெட்டிக்கிட்டு இருக்கேன்.
போனான். போட்டோம் வண்டி.
சரி சரிங்க தா. ஏ அதை ஆஃப் பண்ணுறா.
குடிக்கலையா?
வேற எதுவும் சொல்ல வரீங்களா தா?
இப்போ பாருங்க, இன்னொரு ஆள் வர்றாங்க. அதுக்காண்டி இன்னொரு முறை ஏறுறதுக்கு தயாராகிட்டாப்ல.
இன்னொரு மரம் இதுவே போதும்னு நினைக்கிறாங்க. அங்கே அடுத்தடுத்து ஆள் வர வர நம்ம மாப்பிள்ளைக்கு ஒரே குஷி தாங்க முடியல.
ஏய்
அடுத்தது வேற துணிக்கிறாங்க அப்படியே.
லியோ வெட்டாலியோ
அதான் வேற எதுவும் சொல்ல நீங்கள் எதிர்பார்க்குறீங்களா?
மாப்பிள்ள, அந்த அந்த வெள்ளை பையில எம்பிட்டு கிடக்குன்னு பாத்தியா?
ம்
வெள்ளை பையில
என்ன போட்டு போட்டான்.
சரி, ஆத்தா வந்து கொஞ்சம் பேச கொஞ்சம் திணறாங்க.
மவனே
சரி இங்கே பாருங்க,
தூண்டுலையா இருக்கா? நுங்கா இருந்தா எடுங்கடா.
இந்த நுங்கு நல்லா இனிக்குதான். ஆத்தா வந்து இதோட நுங்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்கிறாங்க.
என்ன மச்சான் எங்கே போனீங்க?
இந்த இதை வெட்டிதா.
இங்கே பாருங்க, அடுத்து நம்ம விஜய் வந்திருக்காங்க. விஜய்னா தளபதி விஜய் இல்லைங்க, நம்ம ஊர் விஜய்.
ஏய் என்ன காலி பண்ணிட்டு நீ?
மாப்பிள்ள, எம்பிட்டு செருப்பு என்ன கிடந்தது
இங்கே பாருங்க, அடுத்த மரத்துக்கு நம்ம எதிர்பார்க்குறாங்க,
இந்த இதை வெட்டி தரேன்.
செருப்பா?
இங்கே வெட்டி நீலாம் குடிக்க கூடாது, கொடுத்துடணும்.
அதை தேடிட்டு இருக்காங்க. சரி இருக்கட்டும், இதோட இந்த வீடியோ வந்து
என்ன போட்டுனேன்
கொலை பண்ணிட்டியா?
உங்களுக்காண்டி முடிச்சுக்கிறேன். இங்கே பாருங்க, நுங்கு குடிக்க முடியலங்க, ஊருக்கு
இந்த மரத்தை காட்டில போட்டாச்சோ?
பாரு, அந்த அதே கிடக்கு, அங்கிட்டு கிடக்கு பாரு.
வந்ததும் போதும்.
ஏன்டா போட்டு படுத்துற?
மறக்காம இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்
நீல
இது
பண்ணுங்க, சப்ஸ்கிரைப்
அந்த ரெண்டு எடுத்து குடுறா.
யாரா நான் வெட்டி குடுப்பம் மட்டும் வைக்க தூக்கிட்டு போயிட்டான்டா.
பண்ணுங்க. நீ அடுத்தடுத்த வீடியோலாம் பார்க்கலாம்.